கொளுத்துறதுனால என்ன நடக்க போகுது? நீங்க ஒரு ஆபீஸ் கொளுத்துனா இங்க நூறு ஆபீஸ் முளைக்கும். ஒரு கொடிமரம் வெட்டினா ஆயிரம் கொடிமரம் வரும். இதுதான் தேமுதிக வரலாறு, புரியுதா? அதனால நான் சொல்றேன், எதிர்ப்புகளை சந்தித்தே வளர்ந்த கட்சி தேசிய முற்போக்கு திராவிட கழகம். எந்த சவாலையும் நாங்கள் எதிர்த்து நிக்க தயாராக இருக்கிறோம். ஆபீஸ் எரிச்சா அஞ்சு ஆபீஸ் உடனே வரணும். அப்படி வரலைய அதையும் எரிச்சா கூப்பிடு, நான் வந்து களத்துல இறங்குறேங்க. ஏன் உங்க காசுல ஆபீஸ் கட்டுறாங்க? யாரு சொந்த வேர்வை சிந்தி சம்பாதிச்ச காசுல அவங்க ஆபீஸ் போடுறான், பேனர் போடுறான், லைட் வைக்கிறான். உங்களுக்கு எங்க வலிக்குது? உங்களை மாதிரி லஞ்சம் ஊழல் செஞ்சா இன்னைக்கு கட்சிக்காரங்க உழைச்சிட்டு இருக்காங்க. அவங்க அவங்க உழைச்சி சம்பாதிச்ச காசுல இன்னைக்கு போராடி கட்சியை வளர்த்துக்கிட்டு இருக்காங்க எங்க கழக நிர்வாகிகள், தொண்டர்கள். இது கேப்டன் படை, இது சும்மா இல்ல. இந்த சலசலப்புகள் எல்லாம் பணங்காட்டு நரிகள். நாங்கெல்லாம் எந்த சலசலப்புக்கு அஞ்ச மாட்டோம். இருபது வருஷம் எதிர்நீச்சல் போட்டே வளர்ந்த கட்சி. அதனால யார் அந்த ஆபீஸை எரிச்சாங்க என்ற டீட்டெயில் எனக்கு நீ கொடு. உடனடியாக நாளை மறுநாளே எங்க ஆபீஸ் உருவாக்குங்க. அதை தடுத்தாலும் எதா செஞ்சா சொல்லுங்க. மாபெரும் ஒரு ஆர்ப்பாட்டம் இங்க நடத்தப்படும். இதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. இது ஒரு தவறான முன்னுதாரணம். இது தவறான முன்னுதாரணம். இதை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். ஏன்னா இன்னைக்கு கட்சி கஷ்டப்பட்டு எங்க நிர்வாகிகள் தொண்டர்கள் வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. உங்களை மாதிரி லஞ்சம் ஊழல் வாங்கி கடை கடையா நோட்டு போட்டு வசூல் பண்ணியா கடை வளர்த்துருக்காங்க. இல்ல ஒரு ரவுடி கும்பலை கையில வச்சிருக்கீங்களே, அந்த மாதிரி ரவுடி கும்பலையா கேப்டன் உருவாக்கிட்டு போயிருக்காரு. ஒரு கேப்டன் கோடிக்கணக்கான கேப்டன்களை உருவாக்கிட்டு போயிருக்கிறார். அவங்க அவங்க வீட்டுக்கும் நாட்டுக்கும் பயனளிக்கக்கூடிய அளவு கேப்டன்களை உருவாக்கிட்டு போயிருக்கார். அவர் ஒரு கேப்டன் தான், தலைவர் இல்லைன்னு நினைக்காதீங்க. உங்க அத்தனை பேர் ரூபத்துல கேப்டன் நம்ம முன்னாடி நிற்கிறார். கரவேட்டி கட்டி துண்டு போட்டு நம்ம முன்னாடி நிக்கிற அனைவருமே கேப்டன்கள் தான்.